வாழை படத்தில் இயக்குனர் மாரி செல்வராஜ் உண்மை சம்பவத்தை மறைத்துவிட்டதாக ஒரு ஊர் மக்களே ஆதங்கப்பட்டுள்ளனர். 1999ஆம் ஆண்டு வாழைத்தார்களை சுமந்து சென்ற லாரி விபத்துக்குள்ளானதை படத்தில் வைத்த மாரி செல்வராஜ் விபத்தில் சிக்கியவர்களை காப்பாற்றிய சம்பவத்தை மறைத்துவிட்டதாக தூத்துக்குடி மாவட்டம் பேட் மாநகரம் பகுதியைச் சேர்ந்த மக்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.
லாரி டிரைவர் அங்கேருந்து வர்றாரு. வந்துட்டு அப்போ எஸ்டிடி பூத் தான், மொபைல்லாம் கிடையாது. ஐயா இது மாதிரி ஓனருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், நானும் ஃபோன் பண்ணி கொடுத்தேன். ஃபோன் பண்ணி கொடுத்து, ஐயா வயக்காட்டில் வந்து லாரி நம்ம வண்டியில் வந்துட்டு மேலே தார்பாய் ஃபுல் தார் வாழைத்தார் ஏற்றி வரும்போது மேலே ஃபுல்லாக பார்த்து 40-50 பேர் இருந்தாங்க ஐயா. எல்லாம் உள்ளே போயிட்டாங்க ஐயா, என்னன்னு தெரியலையா, பாதி பேர் உள்ளே போயிருந்து இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நல்லா ஓடுறாரு. அன்னைக்கு இருந்து 19 பேர், மீதி 21 பேர் என்ன ஆச்சுன்னா அவங்க பாதி பேர் ஓடிட்டாங்க. பாதி 8 பேர் ரொம்ப ஒரு கெட்டான நிலைமையில இருந்தாங்க. நம்ம தான் அவங்கள ரிகவர் பண்ணி காப்பாற்றி இருக்கிற ஒரு 8-9 பேரை காப்பாற்றி ஜிஹெச்சுக்கும் திருநெல்வேலி ஜிஹெச்சுக்கும் சிறுவைவனமும் அனுப்பி வச்சிருந்தோம். இப்போ நமக்கு வருத்தம் என்னவென்றால், ஒரு உண்மை சம்பவம் போது இதெல்லாம் எனக்கு காட்டவில்லைன்னு சொல்லி ஒரு வருத்தம்.
இந்த எவ்வளவு எத்தனை பேர் வந்து காப்பாற்றி எத்தனை பேர் வந்ததுன்னா 21 பேர் உயிர் பொழைச்சி வெளியே வந்தாங்கன்றது ஒரு மெயின் இதாக வந்து அவங்க எடுத்துருக்கலாம். அந்த மாதிரி எதுவும் அவங்க எடுக்கல. அவங்க உயிர் பிழைச்சி வந்தவங்க எவ்வளவுக்குள்ள கஷ்டப்பட்டு வந்தாங்க, இந்த ஊர் மக்கள் பேட்மாநகர் மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க காப்பாற்றி எடுத்தாங்கன்றத அதுல வந்து எதுவுமே தகவல் தெரிவிக்கல. அதை பத்தியுமே ஏதாவது ஒரு தகவல் கொடுக்கல. அதுதான் வந்து இந்த ஊர் மக்களோட கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.